அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு முக்கியமான ஒரு பதிவு, யாரும் தள்ளிடாதீங்க. இந்த சிலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை மாவட்டத்தில் இருக்க கள்ளழகர் திருக்கோயிலில் தான் இந்த சிலை இருக்குது. அந்த காலத்தில் ஆண்கள் எப்படி இருந்திருக்கிறாங்கன்றது இந்த சிலை வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்குது. அவங்க பாருங்கள், இரு கைகள் கூப்பி வணங்குற மாதிரி ஒரு ஆண் எப்படி நிற்கிறாரு பாருங்கள். அந்த காலத்தில் ஆண்களும் என்னென்ன அணிகலன்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்றது இந்த சிலையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அங்கே பாருங்கள், பட்டாடைகள் உடுத்துகிற மாதிரி அந்த டிசைன் இருக்குது பாருங்கள். கால் கிட்ட பாருங்கள், வரி வரியாக அந்த டிசைன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆண்கள் பாருங்கள், ஒரே வாள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அங்கே பாருங்கள், அந்த வாள், அந்த கத்தி இருக்கு இல்லையா, அந்த கத்தி வந்து நிஜமாவே ஒரு தத்ரூபமாக இருக்கா மாதிரி இருக்கு பாருங்கள். எடுக்கிற மாதிரி இருக்கா பாருங்கள். எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள் அந்த காலத்து சிற்பிகள். அந்த கத்தி முனை கூட ரொம்ப கூர்மையாக இருக்க மாதிரி நல்ல ஒரு வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பாருங்கள். அந்த வரிகள்லாம் பாருங்கள், அந்த காலத்தில் ஆண்கள் என்னென்ன உடைகள் உடுத்திருக்காங்கன்றது தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் வந்து தண்டையும் பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்களா எப்படிலாம் அந்த காலத்தில் வந்து அணிகலன்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள். அவர் கால்கள்லாம் பாருங்கள், ரொம்ப தத்ரூபமாக இருக்குது. நிஜமாலே ஒரு மனிதன் நிற்கிற மாதிரி இந்த சிலை வந்து எனக்கு ரொம்ப தோணுச்சு. நம்ம இது மாதிரி நிறைய காணொலி வந்து நம்ம போட்டிருக்கோம். இந்த முழு பதிவு, இந்த கள்ளழகர் கோயிலை பற்றின முழு பதிவு நம்ம வந்து Tamil payani சேனல்லேருந்து போட்டிருக்கேன். மறக்காமல் எல்லோரும் பாருங்கள். இது ஆண்கள் பாருங்கள், கழுத்தில் வந்து ருத்ராட்சமும் கையில் வந்து ருத்ராட்சமும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அவரோட தலைப்பகுதியை பாருங்களேன், ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். எப்படி இந்த காலத்தில் மனிதர்கள் இருந்திருக்கிறாங்க பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் ஆண்களும் வந்து பார்த்திங்கன்னா காதுகளில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு அணிகளை வந்து அணிஞ்சிருக்காங்கன்றது இந்த காணொலி மூலியமாக நமக்கு தெரியுது. அவரோட காதுகள்லாம் பாருங்கள், ஒரு நிஜமாலே ஒரு மனிதன் நிற்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அவர் தலைப்பகுதி பார்த்திங்கன்னா ஒரு வளைவு மாதிரி வந்திருக்கு பாருங்களேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி நான் முழு காணொலி வந்து நான் வந்து பதிவு நான் போட்டிருக்கேன் கள்ளழகர் கோயில் பற்றி. மறக்காமல் எல்லோரும் பாருங்கள். ரொம்ப நன்றி.